இலக்கியா கௌதம் போடுற பிளான் எல்லாத்தையுமே இந்த பைரவி ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. அதே மாதிரி நம்ம இலக்கியாவுக்கு இந்த பைரவி வந்து இப்போ ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது, அதாவது அஞ்சலி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த ஒரு டைமில் இலக்கியா அதை பார்த்துட்டு பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாமல் இந்த பைரவியை இதுக்கப்புறம் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறாங்க. ஏன்னா பைரவியால் தான் இந்த பிரச்சனை எல்லாமே வந்து இப்போ கசியுது, அதாவது இவங்க போடுற பிளான் எல்லாமே கசியுது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக சும்மா இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்படியாச்சும் கார்த்திகோட மனசை மாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்னாச்சும் கை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எல்லாமே ரொம்பவே கஷ்டமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம இலக்கியா, கௌதம், ஜானகி இவங்க 3 பேரும் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பிளான் நடுப்படையில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இந்த அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் ஃபோன் பண்ணி இங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் இலக்கியா மாசன்று கொடுத்து, அதாவது இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா கையும் களவுமா பிடிச்சிடறாங்க. ஆண்டி யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தீங்க, ஒழுங்கு மரியாதையாக உண்மையாக சொல்லிவிடுங்க, இல்லைன்னா நான் கோவத்தில் பெரிய மனுஷன் கூட பார்க்காம கன்னத்தை வந்து இப்போ பழுக்க வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம இலக்கியா பயங்கரமாக மிரட்டிட்டு இருக்காங்க. ஏய், நான் யார்கிட்ட பேசினா உனக்கு என்ன, நான் வந்து இப்போ யார்கிட்ட வேணாலும் பேசுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம இலக்கியா வந்து சொல்கிறாங்க, நீ வந்து இப்போ எங்களை அதாவது ரொம்ப சீண்டி பார்த்துக்கிட்டு இருக்க, நான் எப்பவும் போல் வந்து இப்போ இருக்கவே மாட்டேன், அதனால் வந்து இப்போ நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இதுக்கு மேலே உங்களை நான் சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பாட்டில் எடுத்து இந்த பைரவியோட மண்டையிலேயே அடிக்க ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் பைரவி வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. உங்களை திறந்து விட்டாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து இப்போ எல்லாரும் செஞ்ச மிகப்பெரிய தப்பு, இதுக்கு மேலே உங்களை நான் சும்மா விட போகிறது கிடையாது. அதாவது புள்ள புள்ளன்னு மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் கௌதம்க்கு வந்து இப்போ எதிராக என்னென்ன காரியம் நீங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ அடுத்ததான் இந்த பைரவியை திருத்துற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் மட்டும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாரு அப்படின்னா இந்த பிரச்சனை எல்லாம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக வந்து இப்போ சீக்கிரமாக வந்து நம்ம கார்த்திகோட மனசை வந்து மாற்றிடுவாங்க, அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல இந்த ஒரு விஷயம் இப்படி நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அதாவது பைரவியோட மனசை நம்ம இலக்கியா மாற்றுறாங்களாம். உண்மையிலேயே அது நல்ல விஷயம் தான். ஏன்னா பைரவியோட மனசு மாறிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது பைரவியே போயிட்டு நேராக வந்து இப்போ நம்ம கார்த்திகையும் அதே மாதிரி அஞ்சலியும் வந்து இப்போ பார்த்துட்டு வந்தாங்க. பார்த்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் நீ என்ன நடந்தாலும் சரி வீட்டுக்கு மட்டும் வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ என்னாச்சு, அடுத்ததாக வந்து இப்போ ஒன்றே ஒரு விஷயம் நடக்குது. அதாவது நம்ம இலக்கியாவும் கௌதமும் சேர்ந்துக்கிட்டு இப்போது இந்த பைரவியோட மனசை மாற்றுறது மட்டும் இல்லாமல் பைரவி கிட்ட ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது நான் சொல்கிறபடி மட்டும் வந்து இப்போ நீ நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு விஷயத்தை வச்சு பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது லாக் பண்ணுறாங்க. அதாவது பைரவியோட குடுமி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியோட கையில் இருக்குது. நான் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னேன் அப்படின்னா எல்லாருமா சேர்ந்து உன்னை அடித்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து துரத்துருவாங்க. அதனால் நான் சொல்கிறத மட்டும் தான் நீ செய்யணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. பைரவிக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா இந்த ஒரு விஷயத்த அவங்க அண்ணன் கிட்ட சொன்னாலோ இல்லை நம்ம கௌதம், ஜானகி இவங்க கிட்ட சொன்னாலோ கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனையாயிடும். அதாவது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி வந்துட்டு அந்த ஆஃபீஸில் கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது அங்கேருந்து கமிஷன் அடிக்கிறது, அது பண்ணுறது, இது பண்ணுறது, இல்லீகலான விஷயம் பண்ணுறது, இப்படி எல்லாமே. ஆனால் அதையும் தாண்டி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி ஒன்று செஞ்ச ஒரு விஷயம் நம்ம இலக்கியா கிட்ட சிக்கியிருக்கு. இப்போது உனக்கு என்ன பண்ணணும் இலக்கியா, அதை மட்டும் முதல்ல சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லை, கார்த்திக்கும் அஞ்சலியும் இந்த வீட்டுக்கு வரணும். அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம் இந்த வீட்டில் இருக்கணும். 6 மாதத்துக்குள்ளே கார்த்திக்கோட மனசை எப்படி மாற்றுறதுன்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் இதுக்கு நடுவில் நீங்கள் ஏதாச்சும் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த பைரவியை மிரட்டி வைக்கிறாங்க. இப்போ என்ன இலக்கியா, அந்த ஒரு விஷயத்தை நீ வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னா நான் கார்த்திக் அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும், அவ்வளோதானே, நான் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலையை பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக போய் கார்த்திக்கிட்டையும் அஞ்சலிக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மண்டையை கழுவ ஆரம்பிச்சாங்க. அதாவது இந்த அஞ்சலிக்கு சரியான அதிர்ச்சி. என்ன ஆண்டி சொல்கிறீங்க, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டுக்கு மறுபடியும் என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி வந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னீங்க. ஆனால் இப்போ என்னடானா இப்படி மாற்றி பேசுகிறீங்களே, என்னாச்சு ஆண்டி உங்களுக்கு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லை அஞ்சலி, நான் ஒரு தடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12 தடவை யோசிச்சு பார்த்துட்டேன் வீட்டுக்கு போய். அந்த இலக்கியாவும் கௌதமும் சொல்கிறது தான் கரெக்டு. நீங்கள் என்ன தான் கேஸ் போட்டிருந்தாலுமே கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை முறியடிக்கிறதுக்கு அடுத்தடுத்த பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் இந்த கேஸ் நடந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம்னு சொல்லிட்டு வாய்தா மேலே வாய்தாவை இழுத்துட்டு போய் கடைசியில் சொத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கலனா என்ன பண்ணுறது? ஏன்னா இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெங்கட்ராமன் சம்பாதிச்ச சொத்து, அவர் யாருக்கு வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி தீர்ப்பாயிடுச்சுன்னா அப்போ என்ன பண்ணுவீங்க? அதனால் கௌதமும் இலக்கியாவும் ஒரு பம்பர் ஆஃபர் கொடுத்துருக்காங்கல்ல, அதாவது 6 மாதம் அந்த வீட்டில் இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்தை நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு வரலாமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது முட்டாளுங்க அப்படின்றதுல இந்த அதாவது கார்த்திக்கு தான் முதல் இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதாவது இந்த மாதிரி வந்து நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் திரு திரு திருன்னு வந்து பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருந்தான் கார்த்திக். அதாவது கடத்தினதுலேருந்து அதுக்கப்புறம். ஆனால் அந்த ஒரு நேரத்தில் கடத்தினது எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணி தான் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. ஆனால் அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் அதை நம்பாமல் இவ்வளோ பெரிய விஷயத்தை செய்வார் அப்படின்றது எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் வந்து முட்டாள்தனமாக இவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே நம்பிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பைரவி சொன்னதை கேட்டு ஆமாம் ஆண்டி நீங்கள் சொல்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலியும் அந்த கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போவே உடனடியாக அந்த வீட்டுக்கு வரோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது இந்த எஸ்எஸ்கேவையும் தாக்ஷாயினியும் எப்படி சமாளிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அதை விடுங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் எப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதாவது எஸ்எஸ்கே அப்பாவையும் தாக்ஷாயினி அம்மாவும் வந்து பார்த்தீங்கன்னா சமாளிச்சிருவேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேணான்னு சொல்லிட்டு தான் சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நமக்கு இருக்கிற ஒன் அண்ட் ஒன்லி ஆப்ஷன் இதுதான் இல்லையா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியே கிடையாது. சீக்கிரமாக 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படின்றதுக்குள்ளே போயிடும். அதுக்கப்புறம் கௌதம் கிட்ட இருந்தோம் இலக்கியா கிட்ட இருந்தோம் அந்த மொத்த சொத்தையுமே பிடுங்கிட்டு அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அடித்து துரத்துறது தான் வேலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அஞ்சலி ரொம்பவே சந்தோஷத்தோட கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு ஓடிக்கிட்டு இருக்கான். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே மனசு மாற மாட்டார் அப்படின்றதையும் தாண்டி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா மனசை மாற்ற விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கா. ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு குடும்பத்தோட ஒன்று மண்ணுமா இருந்தால் கடைசியில் கார்த்திகோட மனசு மாறிடும் அப்படின்றது இந்த அஞ்சலிக்கு தெரியாமல் போயிடுச்சு. என்னடா அது அஞ்சலி எதுக்காக கார்த்திக் மட்டும் அந்த வீட்டில் இருந்தால் போதுமே அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. ஆனால் கார்த்திக்கை வர வைக்கிறதுக்கு இவங்களுக்கு வேறு வழி தெரியல. அஞ்சலி வந்தால் தான் கார்த்திக்கும் வருவான் அப்படின்ற ஒரு மோட்டிவோட தான் இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே பண்ணாங்க. அதாவது இவ்வளோ நாள் அஞ்சலி திருந்தணும், அஞ்சலி நல்லவளாக மாறணும், அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. அஞ்சலி திருந்திருந்தால் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் தேவை கிடையாது. அதே மாதிரி இப்போவும் கடைசியாக ஒரு சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து பார்க்குறாங்க. உண்மையிலேயே அது ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயம் அப்படின்னு தான் சொல்கிறோம், மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுக்குறது. பட் இருந்தாலும் இந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா திருந்திட்டா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து அவளோட வாழ்க்கையை வந்து பார்த்துட்டு அவள் போயிடுவாள். ஆனால் அப்போவும் திருந்தலை அப்படின்னா கண்டிப்பாக அவளை காப்பாற்றுறதுக்கு யாராலையும் முடியாது. அதே மாதிரி கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா வந்ததுக்கப்புறமா கார்த்திக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு தெரியல. என்ன நடந்தாலும் சரி நான் மாற மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவில் கார்த்திக் இருந்துட்டு இருக்கான். ஆனால் இலக்கியா, கௌதம், ஜானகி இதை ஒரு பம்பர் ஆஃபராக நினச்சிக்கிட்டு நான் எப்படி இருந்தாலும் கார்த்திக்கோட மனசை மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. சீக்கிரமாகவே கார்த்திக்கோட மனசை மாற்றிட்டாங்க. அஞ்சலி, தாக்ஷாயினி, எஸ்எஸ்கே இவங்களை பற்றி தெரியப்படுத்திட்டாங்க அப்படின்னா போதும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.